வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
பாஜகவுக்கு கொஞ்சம் அணுக்கமான இல்ல கொஞ்சம் சாஃப்டான கூடிய ஒரு பத்திரிகை சமீபத்துல பத்ம விருதெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு மூணு மாசம் டைம் கேட்டிருக்காரு பிஜேபி கிட்ட. எடப்பாடி பழனிசாமி சார்பில் அல்லது அதிமுக சார்பில் நாங்க ஒரு முடிவெடுத்து சொல்றோம் கூட்டணி குறித்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கூப்பை கொடுக்குறாங்க. அதுக்கான விஷயங்கள் அது எப்படி சார், அதை நம்பலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
மூணு மாச டைம்னா அரசியல்ங்கிறது கடைசி ஒரு வாரத்துல கூட கூட்டணி அரசியல் முடிவாகும். அது நம்ம தொடர்ந்து பார்த்ததுதான். மூணு மாச டைம் ஃப்ரேம்லாம் நம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனா பெரியாரை பற்றி இல்ல திராவிட இயக்கங்களை பற்றி இவ்வளவு தூரம் வந்து ஒரு விமர்சனம் வைக்கும் போது பிஜேபியின் மாநில தலைமை அதற்கு ஆதரவா இருக்கு என்றால் அதிமுக கூட்டணி ரொம்ப கடினப்படும். வர்றது ரொம்ப ரொம்ப கடினம். என்ன காரணம்னா ரெண்டா பிரிஞ்சிடும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. அது நேரேட்டிவ் ரெண்டா பிரிஞ்சிடும். ரெண்டா பிரியும் போது ஒரு சைடு, அதாவது வலதுசாரி சைடு அல்லது வந்து தீ பெரியாருக்கு எதிராக பேசுபவர்கள் அல்லது திராவிட இன உணர்வுக்கு எதிராக பேசுபவர்கள், இவர்களோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரென்த் அது இவ்வளவுதான் அப்படி என்கிற ரீதியில வந்து அது சுருங்கிரும். ஏற்கனவே அது சுருங்கினது தான். எப்போதுமே பிஜேபி மேல என்ன விமர்சனம் வைப்பாங்க, நோட்டாவுக்கும் கீழ் ஓட்டு வாங்கிய கட்சி. ஆனா அண்ணாமலை வந்து அதை நிமிர்த்தி இருக்காரு. அண்ணாமலை வந்து நோட்டாவுக்கும் கீழே வாங்குற கட்சிங்கிறத நிமித்தி கிட்டத்தட்ட டபுள் டிஜிட் தனியாவே வந்து எட்டு பர்சன்ட் வாங்கக்கூடிய லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்ப அண்ணாமலை தொடர்ந்தால் அண்ணாமலை வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பண்ணணும். இப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸ்னா என்ன, நம்ம இவ்வளவு நேரம் பேசின எல்லாமே. அப்ப இந்த பாலிடிக்ஸ்குள்ள வந்தா எடப்பாடி பழனிசாமி அதுல ஃபிட்டின் ஆகணும்னா அண்ணாமலை இடிக்குது இடிக்குது. இதுல வந்துங்க between deep sea and devil கதை, ஆழக்கடலுக்கும் பெரிய பூதத்துக்கு இடையிலான ஒரு பெரிய சிக்கல். எந்த பக்கம் திரும்பினாலும் இடிக்குது, முட்டு சந்தில போய் நிக்குது. அப்ப அண்ணாமலையை நீக்கிட்டு வேற யாரையாவது கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாடு பிஜேபி பலவீனப்பட்ட மாதிரி ஒரு தோற்றம் வந்துடும். என்னங்க இவ்வளவு தூரம் அவர் வேலை பார்த்தாரு, கடினமா உழைச்சாரு, நடைபயணம் எல்லாம் போனாரு, அண்ணாமலையை வச்சுதாங்க பிஜேபிக்கே நாங்க வந்தோம், இப்ப அண்ணாமலையே இல்லைன்னா நாங்க ஏன் பிஜேபியில இருக்கணும், இப்படியான ஒரு இது கிளம்பி வரும். பிஜேபியில நடக்கிற உட்கட்சி தேர்தல் எல்லாமே பெரிய பிரச்சனையில தான் ஓடிட்டு இருக்கு. பலரும் வந்து ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்வதை நம்ம பார்க்கிறோம். மா மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் போஸ்டிங்ல எல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அப்போ அந்த அதிருப்தியோடு சேர்ந்து அண்ணாமலையும் மாத்தினாங்க அப்படின்னா இன்னும் அதிருப்தி கூடும். இது ஒரு பெரிய சிக்கல். இப்ப அதிமுக கூட்டணி கண்டிப்பாக வந்து விடுமா, அதுக்கும் உத்தரவாதம் இருக்கிற மாதிரி தெரியல. அதிமுகவுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். பிஜேபியை பலவீனப்படுத்துறது அதிமுகவுக்கு லாபம் தானே.
அப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான நேரட்டிவை கட்டமைக்கிறது மூலமாக அதிமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்குது? பிஜேபி வந்து அதிமுகவை நம்பிதாங்க இருக்கு. அதிமுக கூட்டணி இல்லைன்னா பிஜேபி அவுட்டு. அதுக்காக அண்ணாமலையே மாத்திட்டாங்க. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சாணக்கியத்தனமா செயல்பட்டு பிஜேபியில கூட்டணி சேராம அவர் தனியா நின்றுட்டாரு. இப்ப பிஜேபியும் பலவீனப்பட்டு போச்சு. அதிமுக ஏற்கனவே இருக்கிற சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டை திருப்பி பழையபடியா அந்த ஓட்டு தேய்மானத்தை அவர் சரி பண்ணிட்டாரு. அப்படியான ஒரு நேரட்டிவ் இருக்குல்ல அதுல. சோ இதுல ரெண்டு பேரும் அடிபடுவாங்க. சீமான் அவரு அடிபடுவாரு, பிஜேபி அடிபடும், அதிமுக திருப்பி திமுகவுக்கு அடுத்த பொசிஷனுக்கு வந்து சேர்ந்துரும். உண்மையிலேயே இதுல வந்து நமக்கு அனுமானிக்க முடியாத விஷயம் என்னன்னா, இந்த விஜயோட ஓட்டு வங்கி தான். அவர் நியூ என்ட்ரன்ங்கிறதுனால ஒயில்டு கார்டு என்ட்ரி மாதிரி இருக்கு. அந்த ஓட்டு வங்கி அனுமானிக்க முடியல. ஸோ அது எப்படியெல்லாம் மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுவும் மாறும் தான் நான் நினைக்கிறேன். டெல்லி தேர்தலே வந்து ஒரு உதாரணமா மாறிடுங்க. டெல்லி தேர்தல் இந்த ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் எல்லாம் தாண்டி ஆம் ஆத்மி பார்ட்டி, பிஜேபி, காங்கிரஸ் மூணாவது அணியாக களம் காணும் போது காங்கிரஸ் அதிகமாக ஓட்டு வாங்க வாங்க அது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு லாபமா முடியும். அப்படியான ஒரு ஒரு திரிகோணத்துல போய் இது மாட்டுது. அப்போ எல்லாத்துக்கும் வந்து முதல் புள்ளி எதுல தொடங்கும்? தமிழ்நாடு பிஜேபியோட மாநில தலைவராக யார் வர்றாருங்கிறதுல தொடங்கும். ரெண்டாவது புள்ளி ஈரோட்ல சீமான் எவ்வளவு ஓட்டு வாங்குறாருங்கிறதுல தொடங்கும்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் பண்ண ரோலை இப்ப விஜய் பண்ணா நல்லா இருக்கும்னு எடப்பாடி அவர்கள் கிட்ட ஒரு எண்ணம் இருப்பதாக ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது நம்ம அப்படிதான் ஒரு இடத்துல அவங்க வச்சு பாக்குறாங்களா? அதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கா சார்?
இல்ல, அதிமுக விஜய் கூட்டணியே அதிமுக வரவேற்கும், அதை நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதிகப்படியான இடங்கள்லாம் விட்டு கொடுக்க தயாரா இருப்பாங்க. அதிமுக விஜய் ஒரு அணிக்கு வந்து அதுக்குள்ள பாமக வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அது பலமான அணியா தான் இருக்கும். ஆனா திரை நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வரும்போது நான் தொடர்ந்து அதை பார்த்திருக்கிறேன். ஆரம்ப கட்டத்துல அவங்க வந்து தங்களோட பலம் என்னன்னு மிகை மதிப்பீடு வச்சிருப்பாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் மிகை மதிப்பீடு கண்டிப்பாக இருக்கும். சினிமா ஸ்டாரு, அப்போ பெரிய அளவுக்கு நம்ம வெற்றி பெறலாம், மக்கள் வந்து பெரிய சேஞ்ச் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கிரவுண்ட் பாலிடிக்ஸோட ரியாலிட்டி புரியாதுங்க. கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல மிக முக்கியமான விஷயம் ஓட் கேன்வாசர் தான், அதாவது பூத் லெவல் கமிட்டி. அதெல்லாம் உருவாக்குறதுங்கிறதே ரொம்ப கடினம். பிஜேபியே வந்து அண்ணாமலைக்கு பிறகு பூத் லெவல் கமிட்டியெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியுமே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அதுல சக்சஸ் கிடைக்கல. என்ன காரணம்னா, ரெகுலர் பூத் லெவல் கமிட்டியில திமுகவும் அண்ணா திமுகவும் டாமினேட் பண்ணியிருப்பாங்க. அப்ப விஜய்க்கு யாரு ஓட்டு போடுவா அப்படின்னா விஜய்க்காக ஓட்டு போடுறவங்க அப்படின்னு இருப்பாங்க. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் கார்டு, ஒரு ரேஷன் கார்டுல ஒரு ஓட்டு விஜய் ஓட்டு என்று வைத்தால் அந்த ஓட்டு வந்து கணிசமா தெரியுது. ஒரே ஒரு ஓட்டுங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு கணிசமா தெரியுது. ஆனா பத்து சதவீதம் தான் வருது அது. அப்ப அடிப்படையில வந்து பத்து சதவீதத்தை அவர் அச்சீவ் பண்ணி முதல் அட்டம்ப்ட்லயே வந்து அங்கீகாரத்தை வாங்கினார்னா, தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை வாங்கினார்னா அதுவே அவருக்கான வெற்றியா இருக்கும்.
ஆனா நம்ம எப்ப இதை கணிக்க முடியும்? ஈரோடு தேர்தல் முடிந்து அவரோட இந்த இப்போ புதிய படம் இதுதான் அவர் கடைசி படம்னு சொல்றாரு. அந்த பட பணிகள் முடிந்த பிறகு அது தெரியும். ஆனா சினிமா ஸ்டார்கள் இந்த கடைசி படம்னு சொல்றதை நான் நம்புறதே இல்லை. ஏன்னா கமல் எல்லாரும் அப்படி சொன்னவங்க தான். அதுக்கு பிறகு திருப்பி அவங்க படம் நடிப்பாங்க, படம் நல்லா இருந்தா ஓடத்தான் செய்யும். ரஜினியும் அப்படி சொன்னவர் தான், படம் நல்லா இருந்தா ஓடுங்க, நல்லா இல்லைன்னா ஓடாது, இவ்வளவுதான் அதுல பாயிண்டே தவிர கடைசி படம் அதெல்லாம் எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. சினிமா ஸ்டார்கள் வந்து அவ்வளோ எளிதா அந்த ஆர்க் லேம்ப் வெளிச்சத்துல இருந்து அவங்க வெளியில வர்றதில்லை. அரசியலுக்காக ஆர்க் லேம்பை தியாகம் பண்றவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ எதை நோக்கி தமிழ்நாடு அரசியல் போகிறது என்றால் நம்ம இப்ப இதுவரைக்கும் பேசின பல கோணங்களை நோக்கி போகிறது, அது நல்லா புரியுது. இறுதி வெற்றி யாருக்கு? இறுதி வெற்றி மோஸ்ட் ஆர்கனைஸ்டு பார்ட்டிக்கு. மோஸ்ட் ஆர்கனைஸ்ட் பார்ட்டியா இது வரைக்கும் இருக்கிறது திமுக தான். வேங்கைவயல் மேட்டர்ல தான் சுருதி பேதம் தெரியுது. அது பெரிய அளவுக்கு வ வளர்ந்து போகுமா சுருதி பேதம்? திருமாவளவன் வந்து விஜய் மாதிரியான ஒரு அன்டெஸ்டட் புதிய நியூ என்ட்ரண்டோட கூட்டணி நோக்கி போவாரா? ஏன்னா அவருக்கு வேற எந்த கூட்டணியிலும் இடம் இல்லை. அப்ப சிபிஎம், விசிகா, விஜய், அதிமுக அப்படியான ஒரு காம்பினேஷன் வந்தால் அது எவ்வளவு பலம் பொருந்தியதாக இருக்கும். இதுக்கிடையில தமிழ்நாடு பிஜேபியோட மாநில தலைவர் நியமனமும் சேர்ந்து இவ்வளவு கணக்கும் தேசிய தலைமைகளும் போடுதுங்க.
கண்டிப்பாக சார். ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். பாஜக அவங்களுடைய டார்கெட் டுவெண்ட்டி நைன் ஆகாதாலும் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு ஃபார்மிடபிள் ஃப்ரண்ட்டுக்கு வரணும், லாங்கர் ரன்னுக்கு தேவை அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏடிஎம்கே தான் உங்களுக்கு வயபிள் சாய்ஸா இருக்கு. ஏன்னா ப்ரூவன் ஓட் பேங்க் விஜயோ அல்லது சீமானோ அல்லது மற்றவர்களை தாண்டி ஏடிஎம்கே கூடுதலான ஒரு பிளஸ்ன்னு பார்ப்பாங்க. இப்ப மற்ற ஆல்டர்னேட்ஸ் அண்ணாமலைக்கான காம்படிட்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் எங்களால அதை சாதிக்க முடியும், ஒரு ரேப்போவோட எங்களால போக முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை டெல்லி முன்னாடி பிரசன்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா வானதியும் டெல்லியில இருக்காங்க, டாக்டர் தமிழிசை டெல்லியில இருக்காங்க, நயினார் வேறு சில விஷயங்களை மூவ் பண்றாருங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்படி கொடுத்தா அது ஒரு ஃபார்மடபிளா பார்ப்பாங்களா? அண்ணாமலையா ஏடிஎம்கே வாங்குற ஆப்ஷன் பிஜேபி முன்னாடி வச்சா என்ன கால்குலேஷன் போடுவாங்க டெல்லி?
தேசிய கட்சிக்கான அட்வான்டேஜ் என்னன்னா, வெறும் ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலோட அவங்க கதை முடியறது இல்லை. இப்போ மகாராஷ்டிரால பாராளுமன்ற தேர்தல் பெரிய அளவுக்கு வந்து அந்த எக்ஸிஸ்டிங் கூட்டணி அது வெற்றி பெறல. ஆனா அதுக்கு பிறகு அவங்க கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணாங்க. இப்போ வந்து அடுத்த சில மாதங்களில் இந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களால ஆட்சியை பிடிக்க முடிந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி அண்ணாமலை தலைமையிலேயே பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியெல்லாம் பெற முடியல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தலைமை மாற்றம் வரும். அண்ணாமலையே தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கூட்டணியும் சரியா அமையாம போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைமை மாற்றம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் அடுத்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். அதுக்கு நிறைய டைம் இருக்கும். அதுக்குள்ள வந்து அதிமுக கூட்டணிக்கே பழையபடி முயற்சி எல்லாம் நடக்கத்தான் செய்யும். கூட்டணி இல்லாம தமிழ்நாடு அரசியல வெற்றி பெற முடியாதுங்கிறது அனைவருக்குமே தெரியும். அந்த கூட்டணியில ஒரு மேஜர் பார்ட்னர் அவர் கையில முப்பது பர்சன்டாவது ஓட்டு இருக்கணுங்க. அப்பதான் அவருக்கு மேஜர் பார்ட்னருக்கு அந்த தகுதி கிடைக்கும். Anywhere at least twenty five percent.
அப்புறம் மைனர் பார்ட்னர்ஸ் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மைனர் பார்ட்னரா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ பாமக ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மைனர் பார்ட்னர், விசிக ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மைனர் பார்ட்னர், விஜய் வந்து திருப்பி பரவலா விஜயகாந்த் மாதிரி எல்லா இடத்துலயும் ஓட்டு வங்கி, ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு வச்சிருந்தாருன்னா அவரால் எந்த அளவுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ vote transferring capacity, winning candidate selection, candidate வேணும்ல, ஒரு சரியான கேண்டிடேட்டை போட்டால் தான் ஜெயிக்கிறத நோக்கி போக முடியும். இவ்வளவு கால்குலேஷன் அதுல வரும். எனவே வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கான கட்டியம் கூறப்படும் கூறுகிற தேர்தலாக அமையுங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. பாலிடிக்ஸ் வந்து எப்போதுமே அந்த சேஞ்சஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அரசு இந்த வாக்கரசியலே அப்படிதான். ஒவ்வொரு ஸ்டெப்பும் சின்ன சின்ன செயல்களும் சேர்ந்து எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும். இப்போ அப்படியான ரெண்டு மூன்று விஷயங்களை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து எதிர்பார்க்கலாங்கிறது என் கருத்து. ஒண்ணு, தமிழ்நாடு பிஜேபியோட மாநில தலைவர் பதவி. அடுத்தது ஈரோடு தேர்தலில் இருக்கக்கூடிய ஓட்டு வித்தியாசம், அல்லது சீமான் வாங்கக்கூடிய அவர் டெபாசிட் வாங்குவாரா, அந்த மாதிரியான கேள்விகளுக்கான பதில். மூணாவது, விஜய் வந்து கள அரசியலுக்குள்ள எப்படி வரப்போறாருங்கிற அந்த மூணு கேள்வி. மூணு கேள்விகளுக்கான விடை நமக்கு தெரிய தெரியத்தான் இந்த அரசியல் கொஞ்சம் தெளிவு கிடைக்குங்கிறது என்னோட பார்வை.
பாப்போம் சார், மிக நிச்சயமாக. ஏன்னா எதிர்பக்கம் திமுக அணி கிட்டத்தட்ட மூன்று தேர்தல்களாக இருக்கும் பொழுது அந்த ஜெல்லிங் அப்படிங்கன்னா இங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜெல்லிங்கை காட்ட வேண்டிய நிர்பந்தம் இன்னைக்கு அதிமுக வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட எழுந்திருக்கு. ஏன்னா அவரும் நடுவில் டூ ஹண்ட்ரட்னு பேசினார் எடப்பாடி, பட் அதுக்கப்புறம் ஒன்னும் விகரசா போகல. இப்போதைக்கு ரெண்டு பேர் நடைபயணம்ங்கிறதாக சொல்லியிருக்கார்கள். எடப்பாடியும் தையில தொடங்குறேன் அப்படின்னாரு, பட் அவர் எப்ப ஆரம்பிப்பாருன்னு தெரியல. விஜயம் கூட படத்தை முடிச்சுட்டு வரக்கூடியதாக சொல்லியிருக்கிறார்கள். வெவ்வேறு விதமான நடைபயணங்கள் ஒருவேளை வந்தால் கிரவுண்ட் எப்படி தயாராகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதுல வேங்க வயலுக்கு விஜய் போவாருங்கிற டாக் வந்து ரொம்ப இருக்கு.
உங்களுடைய
நான் அங்க இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசினேன்.
ம்
இப்ப அவங்க வந்து அதைத்தான் தவிர்க்குது தமிழ்நாடு கவர்மெண்ட், போக போக வர வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அங்க தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டே இருக்காங்க வேங்க வயல்ல. அப்போ விஜய் வந்து அந்த அட்வான்டேஜ் எடுத்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வேங்க வயலுக்கு திடீர்னு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவரை தடுத்தாலும் அது அவருக்கான பப்ளிசிட்டியா மாறும். இப்படி சின்ன சின்ன சம்பவங்கள் நிறைய இருக்குங்க அதுல.
இந்த மைக்ரோவா எப்படி பிளே பண்றாங்க அப்படிங்கிறது தான் அரசியல்ல ரொம்ப முக்கியமானது. ஒரு விரிவான உரையாடல் உங்க நீண்ட பத்திரிகையாளர் இருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.